249 Mr Dominic Sebastian சாருக்கு செஞ்ச அழகான ஒரு வீடை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது போர்ட்டிகோ. போர்ட்டிகோட சைஸு 10.5 அடிக்கு 15 அடி. இது ரூஃப் ஷீட் போட்டிருப்போம். போர்ட்டிகோ வந்து எல்லா இடத்துலையும் காங்கிரீட் போட்டு தான் கவரேஜ் பண்ணியிருப்போம். இது ரூஃப் ஷீட் போட்டிருக்கோம். காஸ்ட் எஃபெக்டிவாக இருந்துச்சு. மெயின் டோரோட டிசைனை பாருங்கள். மெயின் டோர் ஃபுல்லாகவே டீக் வுட்டில் தான் பண்ணியிருக்கு. நல்ல பக்கா டிசைனாக தான் சார் செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு டிசைன் உங்களுக்கு பார்த்தாலே தெரிய வரும். ஸோ வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு பெரிய ஸ்பேசியஸ் ஹால். ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா 11 அடிக்கு 19 அடி. நல்ல ஸ்பேசியஸான ஹால் வந்து சார் ஃபைனல் பண்ணியிருக்காங்க, சார் செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஹாலோட ஸ்பேசியஸ் பார்க்குற போதே உங்களுக்கு அதோட பியூட்டிஃபுல்னஸ் தெரிய ஆரம்பிக்கும். இது ஒரு டிவி ஷோகேஸ் பண்ணியிருக்கோம். டிவி ஷோகேஸோட சைஸ் வந்து 7 ஃபீட் லென்த்துக்கு இருக்குது. ஒரு 40 இன்ச்சஸ் டிவி வந்து வச்சுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து இதில் ஒரு பெட்ரூம் வருது. பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா 10 அடிக்கு 10.5 அடி வரும். பெயிண்ட் செலெக்ஷன்லாம் சார் பக்காவாக பண்ணியிருப்பாங்க. அண்ட் then tail செலெக்ஷனும் சேர்த்து தான். இது ஒரு 2 வே பாயிண்ட் கொடுத்துருக்கோம். வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இங்கே ஒரு விண்டோ ஜன்னல் ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். இது சின்ன பெட்ரூம் அப்படின்றதுல 4x4 கொடுத்துருக்கோம். இதில் கபோர்டு ஒரு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த வீட்டோட பிளான் பார்த்தீங்கன்னா centre of the area hall போட்டு ரெண்டு பக்கமும் நீட்டாக பிரிச்சிருப்பாங்க. இந்த கார்னரில் ஒரு பாத்ரூம் அண்ட் then closet தனியாக, டாய்லெட் இந்தியன் கிளாசெட் தனியாக. ஸோ இது பாத்ரூம் ஏரியா. அந்த கார்னரில் நார்த் வெஸ்ட்டில் இருக்குது டாய்லெட் ஏரியா. இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 11 அடி வருது. இங்கேயும் ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இங்கேயும் ஜன்னலோட ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். ஜன்னலோட ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா 5x4 ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருப்போம். இது ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. மேக்ஸிமம் இந்த லாஃப்ட் இருக்க பாட்டம் சைட்லேயே கபோர்டு பிளான் பண்ணுறது பெஸ்ட். இது ஒரு அட்டாச் டாய்லெட். அட்டாச் டாய்லெட்டோட சைஸு 5x5 கொடுத்துருப்போம். இங்கே டைனிங் ஏரியா இருக்கும். கிச்சனுக்கு ஃப்ரண்ட்டில் டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவோட சைஸு 10க்கு 6.5. அங்கே வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம் ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு. இது ஒரு கிச்சன் ஏரியா. கிச்சனில் மாடுலர் கிச்சன் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சாரோட எண்ணம். இங்கே ஒரு 4x3 ஜன்னல் கொடுத்துருக்கோம். ஸ்டெயின்லெஸ் சிங்க் போட்டிருக்கோம்.